Hi everyone. பிரித்தானியாவில் 3 சிறுமிகளை முஸ்லிம் ஒருவர் கொலை செய்தாரா? பிரித்தானியாவில் கலவரம் நடைபெறுவதற்கு முஸ்லிம்கள் காரணமா? பிரித்தானியாவில் முஸ்லிம்களின் குடியுரிமை பறிக்கப்படுமா? பிரித்தானியாவிற்கு எதிர்காலத்திலே முஸ்லிம்கள் குடியேற முடியாத நிலை ஏற்படுமா? பிரித்தானியாவில் இனவெறியர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக போராடுவதற்கான காரணம் முஸ்லிம்கள் மீது காணப்படும் வெறுப்புணர்வா அல்லது முஸ்லிம்களின் வளர்ச்சியா? இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். கடந்த ஜூலை 29ஆம் திகதி பிரித்தானியாவிலே சவுத்வேல் பிரதேசத்திலே 3 சிறுமிகள் கொலை செய்யப்பட்டிருந்தனர். என்றாலும் இந்த சம்பவம் திரிவுபடுத்தப்பட்டு முஸ்லிம் ஒருவராலே இந்த படுகொலை சம்பவங்கள் இடம்பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. படகிலே அகதியாக வருகை தந்த ஒருவரே இந்த கொலை சம்பவத்தை செய்ததாக முஸ்லிம் ஒருவரில் குற்றம் சாட்டி முஸ்லிம்கள் அனைவரிலும் புலம்பெயர்ந்து வரும் மக்கள் அனைவர் மீதும் காழ்ப்புணர்வான கருத்துக்கள் பகிரப்பட்ட நிலையில் முஸ்லிம்களுக்கு எதிராகவும் புலம்பெயர்ந்தவர்களுக்கு எதிராகவும் ஆர்ப்பாட்டங்களும் நடாத்தப்பட்டது. புலம்பெயர்ந்து சென்றவர்களின் அதிலும் மிக முக்கியமாக முஸ்லிம்களின் வணிக நிறுவனங்கள் கூட அடித்து நொறுக்கப்பட்டது. இந்த நிலையிலே இந்த ஆர்ப்பாட்டங்கள் அதிகரித்த நிலையில் இருதரப்பு போராட்டமாக இது மாறியிருந்தது. இனவாதிகளால் முஸ்லிம்களுக்கும் புலம்பெயர்ந்தவர்களுக்கும் எதிராக ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற நிலையில் அதற்கு எதிராக மனிதநேயமிக்க மனிதர்களால் பிரித்தானியர்களாலே ஒன்றிணைந்து இவர்களுக்கு எதிராகவும் முஸ்லிம்களுக்கு ஆதரவாகவும் ஆர்ப்பாட்டம் நடாத்தப்பட்டது. இதனூடாக முஸ்லிம்களின் குடியுரிமை, முஸ்லிம்களின் இருப்பு முஸ்லிம்களும் பாதுகாக்கப்பட்டதுடன் புலம்பெயர்ந்து பிரித்தானியாவில் வாழ்பவர்கள் கூட பாதுகாக்கப்பட்டிருந்தனர். இந்த பிரச்சினையிலிருந்து பாதுகாக்கப்பட்டதுடன் இவர்களின் வணிக நிறுவனங்கள் தாக்கப்படுவதற்கு எதிராகவும் அரசியல் மட்டத்திலிருந்து நடவடிக்கை எடுப்பதற்காகவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. எனவே இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு 3 சிறுமிகள் கொலை செய்யப்பட்டமையே காரணமா என்ற கேள்வி எழும்பியுள்ளது. ஆனால் இந்த சிறுமிகள் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை வைத்து முஸ்லிம்கள் மீதான காழ்ப்புணர்வே வெளிக்காட்டப்படுகின்றது. உலகிலே மக்கள் தொகை அதிகரித்து வரும் சமயமாக இஸ்லாம் காணப்படுகின்றது. அதிலும் பிரித்தானியாவில் 8% முஸ்லிம்கள் வாழ்கின்றனர். அதே போன்று பிரித்தானியாவின் மிகப்பெரிய நகரமும் தலைநகரமும் ஆகிய லண்டனில் மாத்திரம் 18% முஸ்லிம்கள் வாழ்கின்றனர். இதன் காழ்ப்புணர்வு காரணமாகவே இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுள்ளது. என்றாலும் நடுநிலைமையான பிரித்தானியர்கள், இனவாதமற்ற பிரித்தானியர்கள் இதற்கு எதிராக செயற்பட்டு முஸ்லிம்களுக்கும் சிறுபான்மை இனத்திற்கும் ஆதரவாக செயற்பட்டதன் ஊடாகவே இந்த ஆர்ப்பாட்டங்களில் இருந்து சிறுபான்மை இனத்தவர்கள் பாதுகாக்கப்பட்டனர். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.